ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, குரூப் 4ஆக இருக்கட்டும், குரூப் 2 ப்ரிலிம்ஸாக இருக்கட்டும், அதில் இருக்கிற ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக் தமிழ் தொண்டு வரலாறு அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்துட்டு அகர முதலி அப்படிங்கிற ஒரு தலைப்பு இருக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பகுதி. ஏன்னா இந்த அகர முதலிக்கு அப்படிங்கிற ஒரு தலைப்புக்கு ஒரு பர்ஃபெக்டாக ஒரு லெசன் எப்போ கொடுத்துருந்தாங்கன்னா, சமச்சீர் புத்தகத்துக்கும் முன்னால் வந்துட்டு ஒரு ஃபுல் புக்கு சமச்சீர் புக் வந்துருந்துச்சு. அதுலேருந்து ஒரு லெசன் எல்லாம் கட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக அந்த ஒரு புத்தகத்தில் 9th standard புக்கில் இந்த லெசன் இருக்கும், அகர முதலின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அது எப்படி தோன்றுனுச்சு, அதோட வளர்ச்சிகள் எப்படி இருந்துச்சு, எந்தெந்த ஆசிரியர் இன்வால்வ் ஆயிருந்தாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த லெசனை வந்து கொண்டு போயிருப்பாங்க. ஒவ்வொரு லைனுமே வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லைனு, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ஒரு தடவை நம்ம நடத்துகிற போதே நீங்கள் கேட்டுட்டு மறுபடியும் ஒரு 2 தடவை படிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் கேட்டுட்டு மட்டும் விட்டுறாதீங்க, உடனேயும் எடுத்து ஒரு தடவையாச்சும் ரீட் பண்ணி வச்சுடுங்க. அடுத்த நாள் எடுத்து இன்னொரு வாட்டி நல்லா பொறுமையாக படிங்க, கண்டிப்பாக மனசில் பதிஞ்சிரும். நீங்கள் வந்து மனப்பாடம் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணவே வேணாம். நான் சொல்ல சொல்ல எந்தெந்த இடத்துல கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்ல சொல்ல நீங்களும் கூட அதை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே வாங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க லெசனுக்குள்ளார போகலாம். ஸோ அகராதி அப்படிங்கிறது பார்த்தோன்னா, ஒரு அகர வரிசையில் தமிழ் சொற்களை ஒழுங்குபடுத்தி வரிசைப்படுத்தி வச்சிருக்கிற ஒரு புத்தகம், அவ்வளோதான். ஸோ இது அகராதி அப்படின்னு தான் சொன்னாங்க. அதாவது அகரம் கூட்டல் ஆதி. ஆதிங்கிறது ஒரு வடமொழி சொல். ஸோ அதுக்கு மாற்றாக வந்து என்ன மீனிங் அப்படின்னா முதல் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் நிறைய வார்த்தைகள் இருக்குது. இந்த ஆதிங்கிற வார்த்தையை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக முதல் அப்படிங்கிற வார்த்தையை போட்டு அகர முதலி அப்படிங்கிற வார்த்தையை உருவாக்குனாங்க. இப்போ நம்ம வந்து அகராதின்னு சொல்கிறதுல அகர முதலி அப்படிங்கிற வார்த்தைகளை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா இது தமிழ் டு தமிழ் டிக்ஷனரி, அவ்வளோதான். ஸோ அந்த பற்றின ஒரு லெசன் தான் இது. எடுத்தோடனே அகர முதலி வந்துடுச்சா அப்படின்னு கேட்டால் கிடையாது. என்சைக்ளோபீடியா வந்துடுச்சான்னா கிடையாது. அதுக்கு முன்னால் அதோடைய தோற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அழகானதாக இருந்துச்சு. அதை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா நிகண்டுகள் அப்படிங்கிறது ஒன்று தான் நம்மக்கிட்ட இருந்துச்சு. நம்ம சங்ககால இலக்கியங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த 18 கீழ்கணக்கு நூல்கள், மேல்கணக்கு நூல்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா இதிகாசம், புராணங்கள் இதிலெல்லாம் பார்த்தோன்னா இருக்கிற தமிழ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமானதாகவும் புரிந்து கொள்ள முடியாததாகவும் இருக்கும் இப்போ இருக்க நமக்கு. அப்போ இருக்க புலவர்களாக இருக்கட்டும், கவிஞர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு புரியாத போது அப்போ நோட் பண்ணி இதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு ஒரு சிலர் எழுதி வச்சுருப்பாங்களாம். அந்த பாட்டுக்கான மீனிங்கை, பாட்டுன்னா ஃபுல் பாட்டுக்கும் இல்லை, அதில் இருக்க ஏதாவது ஒரு வார்த்தைக்கு எழுதி வச்சுருப்பாங்க. அதை வந்துட்டு ஒரு நோட் புக் மாதிரி அவங்க மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு பேர் தான் நிகண்டுகள், ஒரு குட்டியோண்டு டிக்ஷனரி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதில் எல்லாமே இருக்கும் அப்படின்னா கிடையாது. அது ஒரு வக்காபுலரி லிஸ்ட் இருக்கிற ஒரு புக்கு. நம்ம கேட்குற எல்லாமே கொடுக்காது. பட் ரொம்ப இந்த ஒரு லைனில் இது இல்லை, யாருக்குமே புரியல, பெரும்பாலான மக்களுக்கு வந்து அந்த வார்த்தைக்கான அர்த்தம் தெரியல அந்த சங்க இலக்கியத்தில் அப்படின்னா அதுக்கான மீனிங் கண்டிப்பாக நிகண்டுகளில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஃபஸ்ட்டு நமக்கு அகரவரிசையில் படுத்தி அப்படின்னு இல்லாமல் ஒரு சொல்லுக்கு ஒரு பொருள் நம்ம தேடணும் அப்படின்னா நிகண்டுகளை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்குனாங்க, அதை தான் பயன்படுத்திட்டும் வந்தாங்க. ஸோ அந்த மாதிரி நிகண்டுகளில் ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு நிகண்டு எது அப்படின்னா சேந்தன் திவாகரம். இந்த திவாகரம் அப்படின்னா அதை எழுதினவரோட பேரை சேர்த்திருக்காரு, அதை எழுதின ஆசிரியர் பேர் திவாகரர். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், நிகண்டுகளில் பழமையானது எது? சேந்தன் திவாகரம், எழுதியவர் திவாகரர். இந்த சேந்தன் திவாகரம் நிகண்டு தொடர்ந்து ஒரு 25 நிகண்டுகள் வந்துட்டு கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த 25 நிகண்டுகளில் ரொம்ப ரொம்ப சூப்பராக, செம்மையாக இருக்குடா, இதை படித்தோம்னா நிறைய வேர்ட்ஸுக்கு நமக்கு வந்து மீனிங் கிடைக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ண ஒரு சிறப்பான ஒரு நிகண்டு தான் எதுன்னா மண்டலபுருடர் இயற்றிய சூடாமணி நிகண்டு. ஸோ இதில் 2 கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். ஒன்று வந்து பார்த்தோன்னா நிகண்டுகளில் பழமையான நிகண்டு எதுன்னா சேந்தன் திவாகரம். சேந்தன் திவாகரத்தை இயற்றியவர் யாருன்னு பார்த்தோன்னா திவாகரர். அதற்கடுத்து எத்தனை நிகண்டுகள் வந்தது? 25. அந்த 25 நிகண்டுகளில் ரொம்ப ரொம்ப முக்கியமான சிறப்பான ஒரு நிகண்டு எதுன்னா சூடாமணி நிகண்டு. அவ்வளோதான் இதில் கொஷின்ஸ் பார்த்தோன்னா. இந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃபில் கொஷின்னா அகராதியை எப்படி பிரிக்கலாம்னா அகரம் கூட்டல் ஆதி. ஆதிக்கு என்ன மீனிங் அப்படின்னா முதல் அப்படிங்கிற நிறைய பொருள்கள் இருக்குது, அதில் ஒரு பொருள் தான் முதல். தற்காலத்தில் அகராதியை எப்படி வந்துட்டு சொல்கிறாங்க அப்படின்னா அகர முதலி. அவ்வளோதான் இதில் கொஷின்ஸு. அடுத்தது பார்த்தோன்னா அகர முதலி அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த ஃபர்ஸ்ட் அகர முதலின்னு இல்லையா, இப்போ தானே அந்த அகர முதலிங்கிற வார்த்தையெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கிட்டு வரோம். அந்த காலத்துலலாம் அகராதின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த அகராதிங்கிற வார்த்தை எங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்னா நம்மளுடைய திருமந்திரம் நூலில் தான் பயன்படுத்தியிருக்காங்க. எல்லாத்துக்குமே தெரியும் திருமந்திரத்தை எழுதியவர் நம்மளுடைய திருமூலர். ஸோ அந்த இதில் தான் அகராதிங்கிற சொல் முதன் முதலாக பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அகராதி நிகண்டுன்னு ஒரு நிகண்டு இருக்குது, அதில் இதை அடைமொழியாக பயன்படுத்தியிருக்காங்க இந்த வார்த்தையை. ஸோ 2 கொஷின். ஒன்று, அகராதிங்கிற சொல் எதில் வந்துட்டு முதன் முதலாக பயன்படுத்தியிருக்காங்க, இடம் பெற்றிருந்துச்சு அப்படின்னு கேட்டால் திருமந்திரம், திருமூலர் இயற்றியுள்ளார். அதுக்கடுத்து இது அடைமொழியாக எந்த நூலில் பயன்படுத்தியிருக்காங்க அகராதிங்கிற வார்த்தையை அப்படின்னு பார்த்தோன்னா அகராதி நிகண்டு.
ஸோ இந்த ஒரு நூல் தான் அகர முதலிகள் தோன்றதுக்கு வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நூல், இந்த அகராதி நிகண்டில் இந்த இதில் தான் வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு லெட்டரை பேஸ் பண்ணி வரிசையாக வந்துட்டு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அகர வரிசையில் வந்துட்டு அப்படியே அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இது அகராதி நிகண்டு. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி இது. ஸோ அகராதிங்கிற வார்த்தை முதன் முதலாக இடம்பெற்றிருந்தது திருமூலர் இயற்றிய திருமந்திர நூல். ஸோ நிகண்டுகளில் வந்துட்டு பார்த்தோம்னா அடைமொழியாக எதில் வந்துச்சுன்னா அகராதி நிகண்டு. இந்த அகராதி நிகண்டோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னாங்கன்னா ஃபஸ்ட்டு லெட்டரை வச்சு ஒரு அகர வரிசையில் சொற்களை ஒழுங்குபடுத்தியிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறான். இதுதான் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டும் கூட. ஸோ இதுதான் அகர முதலி. அதுக்கு அடுத்து நம்ம சதுரகராதி, எல்லாரும் கேள்விப்பட்ட ஒரு வார்த்தை இது இல்லையா? ஸோ சதுரகராதி அப்படின்னாவே நமக்கு கண்ணு முன்னாடி வரவர் வீரமாமுனிவர் தான். ஆமாம், வீரமாமுனிவர் எழுதின இந்த சதுரகராதி தான் தமிழில் தோன்றிய முதல் முதலான அகர முதலி. இது எந்த வருஷம் வந்துச்சு அப்படின்னா 1732ஆம் ஆண்டு. சதுர் அப்படின்னா வடமொழியில் 4 அப்படின்ற பொருள் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் இவர் 4 விதமான பொருள்களை வந்து சொல்லியிருப்பார், விளக்கம் கொடுத்துருப்பார். எந்த வகையெல்லாம் அவர் எடுத்திருப்பாருன்னா, ஒன்று பெயரின் அடிப்படையில், பொருளோட அடிப்படையில், தொகையோட அடிப்படையில், தொடையோட அடிப்படையில். பெயர், பொருள், தொகை, தொடை, இதை கூட ஆப்ஷன்ஸில் கொடுத்து கேட்கலாம். ஸோ வீரமாமுனிவர் வந்து அகர முதலியை வந்துட்டு எந்த பேஸ் பண்ணி அவர் வந்துட்டு தொகுத்திருந்தார் அப்படின்னு கேட்கலாம். ஸோ பெயர், பொருள், தொகை, தொடை. ஸோ வீரமாமுனிவர் வந்து மொத்தம் அகர முதலிகளை நிறைய உருவாக்கி இருக்கிறாரு. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது பார்த்தோன்னா Tamil to Latin, Latin to Tamil, Tamil to French, French to Tamil, அதுக்கப்புறம் போர்ச்சுகீஸ் டு லத்தீன். ஸோ இத்தனை அகர முதலிகளை நம்மளுடைய வீரமாமுனிவர் வந்துட்டு தொகுத்திருக்கிறாரு. ஸோ இது வரைக்கும் ஒரு ரீகேப் பார்த்துடலாம் நம்ம. ஸோ அகராதி அப்படின்னா என்னன்னு பார்த்தோன்னா அகரம் கூட்டல் ஆதி. ஆதிங்கிறது ஒரு வடமொழி சொல், அதுக்கு இணையான தமிழ் சொல் முதல். அதனால அகராதிங்கிறதை எடுத்துட்டு அதன் முதலாக இப்போ தற்காலத்தில் வந்து அகர முதலி அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். ஆமாவா? அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா நிகண்டுகள். நம்ம அந்த கால சங்க இலக்கியங்கள் எதுனா மீனிங் தெரியணும் அப்படின்னா அப்போ வந்து எழுதி வச்ச ஒரு குட்டி நோட் புக் தான், ஒரு டிக்ஷனரி புக்கு தான் என்னென்னா நிகண்டுகள் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நிகண்டுகளில் ரொம்ப பழமையான நிகண்டு அப்படின்னு பார்த்தோன்னா சேந்தன் திவாகரம். இந்த நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தோன்னா திவாகரர். அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய இந்த சேந்தன் திவாகரத்தை தொடர்ந்து 25 நூல்கள் வந்து நிகண்டுகள் வந்து கண்டினியூஸாக வந்துச்சு. அந்த 25 நூல்கள் ரொம்ப சிறப்பானதாக கருதப்பட்ட நூல் சொல்லுங்க பார்ப்போம். மண்டலபுருடர் இயற்றிய என்ன நூல்?
மண்டலபுருடர் இயற்றிய சூடாமணி நிகண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தது நம்ம அகர முதலினா என்னன்னு பார்க்க போகிறோம். இதில் ரெண்டே விஷயம்தான். அகர முதலினா நம்மளுடைய திருமூலர் வந்துட்டு இயற்றிய திருமந்திரத்தில் தான் வந்துட்டு அகராதி அப்படிங்கிற வார்த்தை வந்து முதன் முதலாக இடம்பெற்றிருந்துச்சு. இந்த அகராதிங்கிற வார்த்தை அடைமொழியாக இருந்த நூல் வந்து பார்த்தோம் அப்படின்னா அகராதி நிகண்டு. இந்த அகராதி நிகண்டோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா அகர வரிசையில் முதலெழுத்தை பேஸ் பண்ணி சொற்களை வந்து ஒழுங்குபடுத்தியிருந்தாங்க. அதுக்கடுத்து சதுரகராதியை பற்றி சொன்னாங்க. 1732 முதன் முதலாக ஒரு அகர முதலிய தமிழில் தொகுத்தவர் யாருன்னா நம்மளுடைய வீரமாமுனிவர். அது பேர் சதுரகராதி. சதுர்னா 4. ஏன்னா ஒவ்வொரு சொல்லுக்குமான பொருளை 4 விதங்களில் அவர் விளக்கம் கொடுத்திருந்தார். எந்த அடிப்படையிலன்னு பார்த்தோம்னா பெயர், பொருள், தொகை, தொடை அப்படிங்கிற 4 விஷயத்தை வச்சு இவர் நிறைய அகர முதலிகளை வந்து வெளியிட்டிருக்காரு. அதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தோம்னா Tamil to Latin, Latin to Tamil, French to Tamil, Tamil to French, Portuguese to Latin. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, போர்ச்சுகீஸ் டு லத்தீன். இந்த இடத்துல தமிழ் வரல. போர்ச்சுகீஸ்லேருந்து என்னது? லத்தீன், தமிழ் அகராதி. ஓகேவா? ஆகிய அகர முதலிகளை இவர் உருவாக்கியிருக்கிறாரு. ஸோ இது இல்லாமல் பிற அகர முதலிகள் வந்துட்டு நிறைய பேர் உருவாக்கியிருக்காங்க. அது என்னென்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். தமிழ் டு தமிழ் அகராதி அப்படிங்கிறது யார் வந்து வெளியிட்டிருக்காருன்னா லெவி ஸ்பால்டஸ் அப்படிங்கிறவர் வந்து வெளியிட்டிருக்காரு. அதுக்கடுத்து தமிழ் சொல்லகராதி, இதுக்கு இன்னொரு பேர் வந்து சங்க அகராதி. தமிழ் சொல்லகராதிக்கு இன்னொரு பேர் என்னது? சங்க அகராதி. இதை யார் வந்துட்டு எழுதியிருப்பார் அப்படின்னு பார்த்தோன்னா யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கதிரை வேலனார். யார் எழுதியிருக்காங்க இந்த தமிழ் சொல்லகராதி? யாழ்ப்பாணத்தை சார்ந்த கதிரை வேலனார். மறுபடியும் நான் சொல்கிறேன், தமிழ் டு தமிழ் அகராதியை வந்துட்டு வெளியிட்டவர் யாருன்னா லெவிஸ் பால்டஸ். தமிழ் சொல் அகராதியை வெளியிட்டது யாருன்னா யாழ்ப்பாணம் கதிரை வேலனார். இதுக்கு இன்னொரு பேர் என்னென்னா சங்க அகராதி. யாழ்ப்பாணம்னாவே ஸ்ரீலங்கா இல்லையா, அந்த இடம் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அங்கே தான் வந்துட்டு சங்கம் வளர்த்த லெமுரியா கண்டம்லாம் அந்த பாட்டு பக்கத்தில் இருந்துச்சு, மூழ்கிடுச்சு. ஸோ அதனால் சங்க அகராதி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இவர் வந்து என்ன மரபு இதில் யூஸ் பண்ணியிருக்காரு நம்மளோட கதிரை வேலனார்னு பார்த்தோன்னா ரெண்டே ரெண்டு விஷயத்தை யூஸ் பண்ணார். நம்மளோட இவர் வீரமாமுனிவர் எப்படி 4 விஷயங்களை வந்து யூஸ் பண்ணிட்டு பொருளுக்கான விளக்கத்தை தந்தாரோ அந்த மாதிரி இவர் வந்து 2 தருதல், மேற்கோள் அமைத்தல் அப்படிங்கிற மரபை பின்பற்றி அந்த சொல்லகராதியை வந்து அவர் வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ அதுக்கடுத்து பேரகராதி, தமிழ் பேரகராதி ஒன்றை வந்து குப்புசாமி அப்படிங்கிறவர் வெளியிட்டிருக்கிறாரு. படங்களுடன் கூடிய ஒரு அகர முதலி அப்படிங்கிறது வந்துச்சு அப்படின்னா அது ராமநாதன். ராமநாதனாவே உங்களுக்கு தெரியும், இந்த யானை, நாய், பூனை இதெல்லாம் வச்சு படம் எடுப்பார் இல்லையா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ராமநாதன் அப்படிங்கிற ஒரு படங்களுடன் கூடிய ஒரு அகர முதலியை வெளியிட்டார். இதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா தமிழ் அகராதி அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ மறுபடியும் பார்க்கலாம். தமிழ் டு தமிழ் டிக்ஷனரி வந்து லெவிஸ் பால்டிஸு. யாழ்ப்பாணம் கதிரைவேலனார் வந்து தமிழ் சொல்லகராதி. இதுக்கு இன்னொரு பேர் சங்க அகராதின்னு பேர். இதுக்கு ரெண்டு விஷயத்தை அவர் யூஸ் பண்ணுறாரு. ஒன்று தருதல், மேற்கோள் அமைத்தல் அப்படிங்கிற மரபு. குப்புசாமி வந்து பேரகராதியை வந்துட்டு உருவாக்குறாரு. குப்புசாமி என்ன பண்ணுறாரு? தமிழ் பேரகராதி, ரொம்ப பெரிய ஒரு அகராதியை வெளியிடுறாரு. ராமநாதன் வந்து முதன் முதல்ல படங்களுடன் கூடிய, இதுக்கு மீனிங் மட்டும் இல்லைப்பா, இதுக்கு பிக்சரும் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு படங்களுடன் கூடிய அகர முதலியை வெளியிடுறாரு. 20ஆம் நூற்றாண்டில் இதுக்கு என்ன பேர் வைக்கிறாங்க அப்படின்னா தமிழ் அகராதி அப்படிங்கிற பேர். அடுத்து தமிழ் டு இங்கிலீஷ் பேரகராதி யார் வெளியிடுறாங்கன்னா வின்ஸ்லோ. தமிழ் டு ஆங்கில பேரகராதி யார்? வின்ஸ்லோ. அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த பேராகிராஃபு. 1925 பவானந்த் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து தற்கால தமிழ் சொல்லகராதியை வெளியிடுறாரு. 1937 மதுரை தமிழ் பேரகராதியும் வருது. ஸோ 1925 பவானந்தோட தற்கால தமிழ் சொல்லகராதி, 1937 மதுரை தமிழ் பேரகராதி, 1985 தமிழ் டு தமிழ் அகர முதலி. தமிழ் டு தமிழ் அகராதி அப்படின்னா லெவிஸ் பால்டிஸு. தமிழ் டு தமிழ் அகராதி அப்படின்னா லெவிஸ் பால்டிஸு. தமிழ் டு தமிழ் அகர முதலி அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்தால் வெளியிட்டாங்க. இதை வந்துட்டு தொகுத்தவர் யாருன்னா மு. சண்முகம், 1985. தற்கால தமிழ் சொல்லகராதி எது? 1925 பவானந்தது. அதுவே வெறும் தமிழ் சொல்லகராதி, அதுக்கு இன்னொரு பேர் சங்க அகராதின்னு பேர். அது வந்துட்டு யார் வந்து இயற்றினாங்க? யாழ்ப்பாணம் கதிரைவேலனார் தமிழ் சொல்லகராதி. இதுக்கு தான் வந்துட்டு நம்ம தமிழ் சங்கங்களை ஞாபகம் வச்சுக்க சொன்னோம் இல்லையா, அதனால். ஸோ தமிழ் டு தமிழ் அகர முதலி 1985 தமிழ்நாட்டு பாடநூல் மு. சண்முகம் வந்து தொகுத்திருக்காரு. 20ஆம் நூற்றாண்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப பெரிய ஒரு அகர முதலி வந்துச்சு. சென்னை பல்கலைக்கழகம் வெளியிட்டுச்சு. அதுக்கு பேர் லெக்சிகன். 6 வால்யூமாக வெளியே வந்துச்சு. ரொம்ப திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு அகராதி இது, சென்னை பல்கலைக்கழக அகராதி. ஸோ இதில் எதுனா கன்ஃபியூஷன்ஸ் இருக்கா? மறுபடியும் இந்த பேராகிராஃப் மட்டும் ஒரு தடவைக்கு 2 தடவை படிங்க, கண்டிப்பாக புரியும். தமிழ் டு தமிழ் அகராதி வந்துட்டு லெவிஸ் பால்டிஸ். தமிழ் டு தமிழ் அகர முதலி வந்துட்டு என்னது? தமிழ் டு தமிழ் அகர முதலி 1985 தமிழ்நாட்டு பாடநூல் மு. சண்முகம். இது மட்டும் ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆகிக்கூடாது நீங்கள். அதுக்கப்புறம் தமிழ் சொல்லகராதி வந்து நம்மளுடைய கதிரை வேலனார். இவர் தருதல் மற்றும் மேற்கோள் மரபு. தமிழ் பேரகராதினா குப்புசாமி. படங்களுடன் கூடிய ஒரு தமிழ் அகராதினா ராமநாதன். வின்சுலோ அப்படின்னாவே அவருக்கு தமிழ் டு ஆங்கில பேரகராதியை தொகுத்தவர்.
1925 பவானந்தோட தமிழ் சொல் அதிகாரம். 1937 மதுரை தமிழ் பேரகராதி வந்துச்சு. தமிழ் லெக்சிகன் ரொம்ப முக்கியம். ஏன்னா சென்னை பல்கலைக்கழகம் மிகப்பெரிய அளவில் ரொம்ப சிந்திச்சு திட்டமிட்டு முழுமையாக உருவாக்கப்பட்ட நூல். இதை 6 வால்யூமாக வெளிவந்திருக்கும். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி, இதை பேரை கேட்டோடனே நமக்கு கண்ணு முன்னால் ஞாபகம் வர ஒரு தேவநேய பாவாணர் தான். 1985 ஃபஸ்ட்டு வால்யூமை வெளியிட்டிருப்பார். 1993 இதே புத்தகத்தோட இரண்டாம் தொகுதியும் வெளியிட்டிருப்பார். ஸோ இது படங்களும் இருக்கும், இதுக்கான இனமொழி சொற்கள் இருக்கும், இது எல்லாமே இறுதியில் கொடுத்துருப்பாரு. ஸோ படங்களுடன் வந்த இரண்டாவது நூல் இதுதான், செந்தமிழ் சொற்பரப்பியல் பேரகராதி தான். ஸோ இதுக்கப்புறமா கணினியோட பயன்பாடு வந்துச்சு. ஸோ இந்த அகராதிக்கு மேலே வந்து என்சைக்ளோபீடியா வந்துச்சு. ஏன்னா ஒரு வேர்டு இருக்குது அப்படின்னா அதை பற்றின அது ரிலேட்டடான மொத்த விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்துச்சு. அந்த மாதிரி வந்தது ஃபஸ்ட்டு. இதுக்கெல்லாம் யார் முன்னோடியாக இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அபிதான கோஷம் அப்படிங்கிற ஒரு நூல். இது வந்து எதை பற்றின ஒரு என்சைக்ளோபீடியா, அதாவது கலைக்களஞ்சியம் அப்படின்னு பார்த்தோன்னா இலக்கிய புராண இதிகாச செய்தியை கொண்ட ஒரு இலக்கிய களஞ்சியம் தான் இது. இது எத்தனாவது வருஷம் வந்துச்சுன்னா 1902. அடுத்தது அபிதான சிந்தாமணி வந்து பார்த்தோன்னா இலக்கிய செய்திகளோட அறிவியல் துறை பொருட்களையும் இதில் வச்சுருக்கும். இது யாருன்னா சிங்காரவேலனார் வந்து தொகுத்து வெளியிட்டிருப்பார் 1934ஆம் ஆண்டு. 1902 அபிதான கோஷம், 34 அபிதான சிந்தாமணி. ஸோ இது வந்துட்டு புராண இதிகாச செய்திகள் மட்டும்தான் இருக்கும். அபிதான சிந்தாமணி இலக்கிய செய்திகளோடு அறிவியல் தொடர்பான துறை சார்ந்த பொருள்களையும் வெளியிட்டிருப்பார். இது தொகுத்து வெளியிட்டவர் சிங்காரவேலனார் 1934. முதல் கலைக்களஞ்சியத்தை வந்து நம்மளுடைய தமிழ் வளர்ச்சி கழகம் 10 வால்யூமாக வெளியிட்டாங்க. அதை தொடர்ந்து அந்த குழந்தைகளுக்கான கலைக்களஞ்சியம் தனியாக ஆரம்பித்தாங்க, நாடகங்களுக்கு, அதுக்கப்புறம் இஸ்லாமியர்களுக்கான கலைக்களஞ்சியம்லாம் நம்மளோட தமிழ் வளர்ச்சி கழகம் வந்துட்டு வெளியிட்டுட்டே வந்தாங்க. ஸோ முதல் கலைக்களஞ்சியத்தை வந்துட்டு 10 தொகுதிகளாக வந்துட்டு வெளிவந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கலைக்கதிர் அப்படிங்கிற ஒரு நிறுவன முயற்சியால் பார்த்தோன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு அகர முதலிகளை வந்துட்டு 1960ஆம் ஆண்டு வந்து துவக்கப்பட்டது. இதை வந்துட்டு அறிவியலுக்கு மட்டும் துறை வாரியாக, ஏன்னா அறிவியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் ஃபிசிக்ஸ் இருக்கும், கெமிஸ்ட்ரி இருக்கும், பாட்டனி, ஜுவாலஜி, பயோகெமிஸ்ட்ரி, மைக்ரோபயாலஜி, பயோடெக்னாலஜின்னு அதில் நிறைய நிறைய ஒரு பிரிவுகள் இருக்கும். அத்தனை துறை வாரியான ஒரு அறிவியலுக்குன்னு ஒரு துறை வாரியான ஒரு அகர முதலியை வந்துட்டு தொகுத்தவர் யார் அப்படின்னா நம்ம மணவை முஸ்தபா. ஸோ அறிவியல் கலைச்சொல் களஞ்சியம் எந்த வருஷம் வந்து வெளியிட்டாங்கன்னா 1991ஆம் ஆண்டு. இது தமிழ் சொல்லோட கலை சொல்லோட விளக்க சொற்பொருளும் இதில் கொடுத்துருக்கும்.
ஸோ இவ்வளோதாங்க இந்த லெசனு. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த 3 பாயிண்ட்டுமே. அபிதான கோசம்னா 1902, இதிகாசம் புராண இலக்கிய செய்திகள், அவ்வளோதான். இது வந்து கலைக்களஞ்சியங்கள் முன்னோடி. அபிதான சிந்தாமணி 1934, இதில் அறிவியல் கருத்துக்களும் இருக்கும், இலக்கிய சிந்தனைகளும் இருக்கும். இதை தொகுத்து வெளியிட்டவர் சிங்காரவேலனார். சிந்தாமணி சிங்காரவேலனார். மணி எப்பவுமே எப்படி இருக்கும்? ரொம்ப அழகானதாக இருக்கும் இல்லையா? ஸோ சிந்தாமணி சிங்காரவேலனார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் வளர்ச்சிக் கழகம் முதல் கலைக்களஞ்சியத்தை வெளியிட்டது. எத்தனை வால்யூமான? 10 வால்யூமா. அது மட்டும் இல்லாமல் இவங்க அதை தொடர்ந்து அந்த 10 இதில் என்னென்னலாம் இருக்குன்னா, நிறைய டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டு கலைக்களஞ்சியம் என்சைக்ளோபீடியா ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. நாடகத்துக்கு, குட்டீஸ்க்கு, குழந்தைகளுக்கு, அப்புறம் இஸ்லாமியர்ஸ்க்கு, இவங்களுக்கு எல்லாமே. கலைச்சொல் அகர முதலினா நமக்கு ஞாபகம் ஒரு கம்பெனி, ஒரு ஆர்கனைசேஷன் பார்த்தோன்னா கலைக்கதிர். கலைக்கதிர் இவங்க தான் ஃபஸ்ட்டு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனித்தனியாக ஒரு என்சைக்ளோபீடியா அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. இது வந்துட்டு 1960 தொகுத்தாங்க. மணவை முஸ்தபா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தர். ஏன்னா அறிவியல் சார்ந்த துறைவாரியான சொல்லுக்கான பொருளை வந்துட்டு அகர முதலிகளை தொகுத்து வெளியிட்டவர். அறிவியல் கலைச்சொல் களஞ்சியம் எந்த வருஷம்? 1991. ஸோ கடைசியாக ஒரு டிட்பிட் ஒன்று கொடுத்துருக்காங்க. பாரதிதாசன் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. அகர முதலி ஒன்றை நாளும் படித்து வருவாய், நிகரில்லாத சொற்கள் நினைவில் நன்கு பெறுவாய். பாரதிதாசன்.
எங்கே ஒரு லுங்கி.
ஸோ இந்த லெசன் அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா ஒரு நோட் எடுத்து குட்டி குட்டியாக எழுதி வச்சுக்கோங்க. ஒரு 2-3 தடவை நல்லா ரிவைஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சுலபமாகிடும் இந்த லெசனு. ஆனால் படிச்சுட்டு அப்படியே ரிவிஷன் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா இந்த லெசனை வந்துட்டு நம்ம மறுபடியும் புதுசாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த அகர முதலி லெசனை வந்து எடுத்து படிச்சிருங்க. ஏன்னா ஒரு தடவை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது மறக்கவே மறக்காது. திரும்ப திரும்ப நம்ம ஒரு கொஞ்ச நாள் விட்டுட்டோம் அப்படின்னா மறுபடியும் புதுசாக படிக்கிற மாதிரி இருக்கும், டைம் எடுத்துக்கும். ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் நல்லா ரிவைஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் டாப்பிக்கு. மறக்காமல் நோட்ஸ் எடுத்து வச்சு படிங்க. இதோட PDF வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் டேக் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.